அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் பதினேழு கார்த்திகை முதல் நாள் அன்றைய தினம் இந்த ஒரு இலைக்கு மேல இந்த ஒரு பொருளை சேர்த்து தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா பதினாறு செல்வமும் வீடு தேடி வரும், ராஜயோகம் ஏற்படும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமையில வருது. அன்றைய தினம் தான் கார்த்திகை ஒன்று. அன்றைய தினம் கார்த்திகை முதல் நாள் மட்டுமல்ல, அன்றைய தினம் பிரதோசம். திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். திங்கள் அப்படின்னாவே சிவபெருமானுக்கு உரிய தினம். இப்படி சிவ சிவனுக்குரிய அம்சங்கள் நிறைந்த நாளாக அன்றைய தினம் இருக்கு. பிரதோஷம் வருது கார்த்திகை முதல் நாள். இப்படி திங்கட்கிழமையில வந்திருக்கு. அதனால நீங்க அந்த தினத்தை தவற விட்டுடாதீங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் முருகனுக்கும் மட்டுமல்ல ஐயப்பனுக்கும் மிக விசேஷமான ஒரு மாதமாக இருக்கு. இப்ப இந்த கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் என்ன சிறப்புனா, அன்றைய தினம் திங்கட்கிழமை ராகு காலம் காலையில ஏழரையில இருந்து ஒன்பது மணி வரையும் இருக்கு. யமகண்டம் வந்து காலையில பத்தரையில இருந்து பன்னெண்டு மணி வரை இருக்கு. இந்த திரியோதசி திதி அன்றைய தினம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஆறு ஐம்பத்தி மூணு வரையும் துவாதசி திதி, அதற்கு பிறகுதான் திரியோதசி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் உங்களுக்கு பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில எட்டு முப்பத்தி ஒன்று மணி வரையிலும் திரியோதசி, அதற்கு பிறகுதான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. இந்த கார்த்திகை திங்கட்கிழமை சோமவார விரதம் இருப்பாங்க. இந்த சோமவார விரதம் இருப்பது பாவங்கள் அனைத்தையும் விரட்டும். கார்த்திகை மாசம் முதல் நாள் வந்து நீங்க காவிரியில நீராடுவது, தீபதானம் செய்வது, வெண்கல பாத்திரம், தானியம், பலதானம் இதெல்லாம் செய்தால் செல்வம் சேரும். கார்த்திகை புராணம் இருக்கு. அந்த கார்த்திகை புராணத்தை கேட்டாலே நோய் ஏழ்மை அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாசத்துல நாம் செய்யக்கூடிய தானத்துக்கு இரு மடங்கு பலன் இருக்குமாம். நம்ம பல பேர் என்ன பண்றோம், மார்கழி மாசம்தான் அதிகாலையில எழுந்து நீராடி கடவுளை வழிபடணும்னு நினைச்சிருக்கிறோம். ஆனா கார்த்திகையில அதிகாலையில நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாசம் நெல்லிக்கனி தானம் செஞ்சா உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த கார்த்திகை மாசத்தோட முப்பது நாட்களுமே அதிகாலையில எழுந்து நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் செய்து தீபதானம் செஞ்சோம் அப்படின்னா வீட்டுல எல்லா இடங்களிலும் தீபம் வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும். நம்மளால வீட்டோட எல்லா இடங்களிலும் கார்த்திகை மாசம் முப்பது நாளும் விளக்கேற்ற முடியல அப்படின்னாலும் வீட்டோட நிலவாயில்ல சாயந்தரம் மாலையில் இரண்டு விளக்குகள் கட்டாயம் ஏற்றி வைங்க. அதே போல பூஜை அறையில காலையில மாலையில ரெண்டு வேளையும் நீங்க வந்து தீபம் ஏற்றி வைங்க. கார்த்திகை மாசத்துல முதல் நாள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒண்ணு. அதுவும் அதிகாலையிலும் ஏத்தணும், ஈவினிங் டைம்லையும் தீபம் ஏத்தணும். இந்த கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, பிரபோதினி ஏகாதசி இது எல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள். இதில் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் மிகச்சிறந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த கார்த்திகை மாசத்துல கோவில்களில் போய் நாம தீபம் ஏற்றி வைப்பதும், இல்லத்தில இரு வேளைகள் விளக்கேற்றி வைப்பதும் எல்லா மங்கல்யங்களையும் தந்து வாழ்வை வந்து நமக்கு ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாசம் முதல் நாள் சோமவார பிரதோஷமாகவும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைய நாள்ல கட்டாயமாக நீங்க காலையிலும் மாலையிலும் இரு வேளையிலும் விளக்கேற்றுங்க. கார்த்திகை மாசம் முழுவதுமே விளக்கேற்ற முடியல அப்படிங்கிறவங்க துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி இந்த தினங்களில மட்டுமாவது கண்டிப்பா தீபம் ஏற்றி வைக்கணும். சரி, பரிகாரத்தை எப்ப செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த தீபத்தை நீங்க நான்கு நேரங்களிலும் வந்துட்டு ஏத்தலாம். எந்த நேரம் உங்களுக்கு வசதியா இருக்கோ அந்த நேரத்துல ஏத்துங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல உங்களால எழுந்து செய்ய முடியுது அப்படின்னா அந்த நேரத்துல ஏத்தலாம். அதை விட்டுட்டீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு சந்திரஹோரையில அந்த நேரத்துல நீங்க தீபம் ஏத்தலாம். இல்லைன்னா ஈவினிங் அஞ்சரை மணிக்கு மேல நீங்க தீபம் ஏத்தலாம். மிகச்சிறந்த நேரமாக சொல்லப்படுவது ஈவினிங்ல எது அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது. சந்திரஹோரையாக இருக்கக்கூடிய திங்கட்கிழமை எட்டு டு ஒன்பது இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். உங்களுக்கு இந்த நேரத்துல எந்த டைம் வசதியா இருக்கோ அந்த நேரத்துல இந்த தீபத்தை வந்துட்டு ஏத்துங்க. இதற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரு செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி செடி எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல வந்து பண வரவுக்கு தடையே இல்லாம இருக்கும். இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறதும் பண ஈர்ப்பு சக்தி உடையது, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது. நேர்மறை ஆற்றலை ஈர்த்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்கக்கூடிய தன்மை உடையது. இந்த செம்பருத்தி இலையை எடுத்துட்டு நீங்க குளிச்சுட்டு வந்ததும் பூஜை அறையில சுவாமி படத்துக்கு பூ எல்லாம் வைத்து நெய் வைத்தியம் வைத்து உங்களால முடிஞ்ச பிரசாதம் வைத்து அதற்கு பிறகு ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மண் அகல் விளக்கு அப்படிங்கிறது பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியது. எப்பவுமே நம்ம அகல் விளக்கு வாசப்படியில வைக்கிறோம், நிலவாசலில் வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து வெறும் தரையில நீங்க வைக்கக்கூடாது. அதுக்குன்னே தீபம் வைக்கிறதுக்குன்னே வந்துட்டு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும், அதை வாங்கி எடுத்துக்கோங்க. அல்லது இது போன்ற தனவசியத்தை உண்டாக்கக்கூடிய இலை வைத்து தீபம் ஏற்றுவது மிகச்சிறந்த பலனை தரும். அன்றைய தினம் கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமை சோமவார பிரதோஷமாக இருக்கு. அதனால செம்பருத்தி இலையில இதனுடன் பச்சரிசி சிறிது வைத்து, ஏன் பச்சரிசி வைக்கிறோம்னா அன்று திங்கட்கிழமை, திங்கள் அப்படின்னா சந்திரனுக்குரிய நாள், சந்திரனுக்கு உரிய தானியம் எது அப்படின்னா அது பச்சரிசி. அது மட்டும் இல்லாம சோமவார பிரதோஷம் அந்த காப்பரிசி அப்படிங்கிறது நந்திக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பொருள். இப்ப நம்ம வீட்டுல இந்த தீபத்தை நம்ம சாதாரணமா ஏத்தக்கூடாது. இந்த இலை மேல நீங்க மஞ்சள் கலந்த பச்சரிசி அதை வந்து கொஞ்சம் சேர்த்து அந்த இலை வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த பச்சரிசி மீது இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைங்க.
மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தில் ஒரே ஒரு கிராம்பை அதுக்குள்ளே போட்டுருங்க. அது போல் துளி பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த கிராம்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாம் வந்து பண வசியத்தை உண்டு பண்ணி கூடிய பொருட்கள். இந்த தீபம் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாக எரிஞ்சுக்கணும். அடுத்த நாள் இந்த செம்பருத்தி இலையை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுறலாம். அதில் இருக்கிற பச்சரிசியை ஏதாவது பறவைகளுக்கு உணவாக போட்டுடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.